ஸ்ரீ சுவாமி சிவானந்தா. ஞான யோகம் மூன்று அவஸ்தைகள். ஸ்வப்னத்தில் ஒரு மனிதன் மன்னனாகி ஆசைப்படும் எல்லா சுகங்களையும் அனுபவிக்கிறான். பிறகு விரோதியால் தோற்கடிக்கப்பட்டு கானகம் சென்று தவம் புரிகிறான். பின்பு அவன் தான் பிச்சைக்காரனாக கனவு காண்கிறான். அரை மணிக்குள் அவன் எண்பது ஆண்டுகள் உயிர் வாழ்ந்ததாக கற்பனை கொள்கிறான். தான் பாம்பினால் கடியுண்டு இறந்ததாக கனவு காண்கிறான். அவன் பயந்து கண் விழித்து யாவும் கனவுதான் என்று உணர்கிறான். விழித்திருக்கும் போது ஒரு மனிதன் சொப்னத்தில் கண்ட பொருள்களை காண்பதில்லை. அதேபோல் ஒரு ஞானி பிரம்ம ஞானத்தை அடைந்த போது பிரபஞ்சத்தை காண்பதில்லை. நீ விழித்தவுடன் கனவு பொய்யாய் விடுகிறது. கனவில் ஜாக்கிரத நிலைக்கு இருப்பு கிடையாது. ஆழ்ந்த தூக்கத்தில் சொப்பன ஜாக்கிரத நிலைகள் இல்லை. கனவிலும் ஜாக்கிரத நிலையிலும் ஆழ்ந்த தூக்கம் கிடையாது. ஆகவே மூன்று நிலைகளும் உண்மையற்றவையே. அவை சத்துவ ரஜஸ் தமஸ் என்னும் முக்குணங்களால் உண்டாக்கப்படுகின்றன. பிரம்மம் அல்லது பரம்பொருள் மூன்று நிலைகளுக்கும் மௌனமான சாட்சி. அது முக்குணங்களையும் கடந்தது. அது புனிதமான ஆனந்தமும் ஞானமும் ஆகும். அது சச்சிதானந்தம். ஆத்மா பஞ்சகோஷங்களிலிருந்தும் வேறுபட்டது. ஆத்மா பஞ்சகோஷங்கள் அல்லது உரைகளிலிருந்து வேறானது. அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் ஆகியவையே பஞ்ச கோஷங்கள். மானய என்றால் பூரணம், கோஷம் என்றால் உரை அல்லது கவசம். உரை உடைவாளை மறைத்திருப்பது போலும், மேல் ஓடு புளியம்பழத்தை மறைத்திருப்பது போலவும், சட்டை சரீரத்தை மறைத்திருப்பது போலவும் இவ்வைந்து உரைகளும் ஆத்மாவை மறைத்திருக்கின்றன. இதனால்தான் கோசம் என்னும் அர்த்தமுள்ள பெயர் வந்துள்ளது. கோசக்கார புழு, கூட்டுப்புழு தனது கூட்டில் அடைபடுவது போல ஜீவனும் கோசங்களுக்குள் அடைபட்டு கிடக்கிறது. அன்னமய கோசம் என்பது இந்த ஸ்தூல சரீரம். இதுதான் மிக நெருக்கமான உரை. இது சுக்கில சுரோனித சேர்க்கையால் உண்டானது. அது உணவினால் உண்டானது. ஏனெனில் சுக்கிலம் உணவிலிருந்துதான் உருவாக்கப்படுகிறது. சரீரம் உணவினால் போஷிக்கப்படுகிறது. உணவில்லாவிடில் மரிக்கிறது. மரணத்துக்கு பிறகு அன்னமயமான மண்ணில் அது ஒன்றாகி விடுகிறது. அது இன்ப துன்ப அனுபவத்துக்கு இருப்பிடம். அது ஆறு மாத மாறுதல்களுக்கு ஷட்பாவ விகாரங்கள், அதாவது பிறப்பு, இறப்பு, வளர்ச்சி, மாறுதல், சிதைவு, மரணம் உட்பட்டது. ஆகவே அன்னமய கோஷம் என்று பெயர். அன்னமய கோஷம் ஸ்தூல சரீரம் ஆகிறது. பிராணமய, மனோமய, விஞ்ஞானமய கோஷங்கள் அடங்கினதே சூக்ஷ்ம சரீரம் அல்லது லிங்க சரீரம். ஆனந்தமய கோஷமே காரண சரீரம். ஐந்து கர்மேந்திரியங்களும் பிராணமய கோஷத்தில் அடங்கியுள்ளன. ஐந்து ஞானேந்திரியங்களும் மனோமய கோஷத்தில் அடங்கியுள்ளன.
சூரிய கிரணங்களால் உண்டாக்கப்பட்டு சூரியனாலேயே இருப்புள்ள மேகங்கள் எப்படி சூரியனையே மறைக்கின்றனவோ, நெருப்பினாலேயே உண்டான புகை எப்படி நெருப்பையே மறைக்கிறதோ, பழுதையினாலேயே உண்டான பாம்பு எப்படி பழுதையை மறைக்கிறதோ, களிமண்ணால் உண்டாக்கப்பட்ட குடம் எப்படி களிமண்ணையே மறைக்கிறதோ, பொன்னால் செய்யப்பட்ட கடுக்கண்கள் எப்படி பொன்னையே மறைக்கின்றனவோ, அவ்வாறு ஆத்மாவினாலேயே ஆக்கப்பட்ட ஐந்து கோஷங்களும் ஆத்மாவையே மறைக்கின்றன. மனித உள்ளத்தின் இயல்பான போக்கு ஆத்மாவை பஞ்சகோஷங்களோடு ஒன்றுபடுத்திக் கொள்வது. இதற்கு காரணம் அஞ்ஞானமே, அவித்யை. இதற்கு காரணம் அத்தியாசம் அல்லது மேல் சுமத்துதல். மந்த புத்தியுடைய மூட மனிதன் ஸ்தூல சரீரத்தோடு தன்னை ஒன்றாக்கிக் கொள்கிறான். ஏனையோர் தன்னை அல்லது ஆத்மாவை பிராணன், மனது, புத்தி அல்லது காரண சரீரத்தோடு தங்கள் தங்கள் புத்தி நிலைக்கு தக்கபடி ஒன்றுபடுத்திக் கொள்கின்றனர். ஆத்மன் ஐந்து உரைகளுக்கும் அப்பாற்பட்டது. அது பஞ்ச கோஷங்களினின்றும் முற்றிலும் வேறுபட்டது. நீ ஆத்ம ஞானத்தை அடைய விரும்பினால் நீ இந்த ஐந்து உரைகளையும் ஊடுருவி செல்ல வேண்டும். இப்பஞ்ச கோஷங்கள் ஒரு குகை. அக்குகையில் ஆத்மா அடைபட்டுள்ளது. சுயம் ஜோதியான ஆத்மா பிராணன்களுக்கு மத்தியில் இருதயத்தில் பிரகாசிக்கிறது. நீ ஆத்ம ஞானத்தை அடைந்து நேதி நேதி என்னும் வேதாந்த கொள்கையை அனுபவிக்க விரும்பினால் பஞ்சகோஷங்களை பற்றிய விவரமான அறிவு அல்லது விரிவான விளக்கம் ஒரு முக்கியமான தேவையாகும். அன்னமய கோஷம் அல்லது ஸ்தூல சரீரத்தினின்று ஆத்மன் முற்றிலும் வேறுபட்டது என்பதை பின்வரும் வாதங்கள் நிரூபிக்கின்றன. சர்மம், சதை, இரத்தம், எலும்பு ஆகியவற்றோடு மற்றும் ஏராளமான அசுத்த பொருள்கள் சேர்ந்ததே ஸ்தூல சரீரம். அது ஒருபோதும் நித்திய சுத்தமான சுயமான இருப்புள்ள பிரம்மமாக இருக்க முடியாது. பிறப்புக்கும் முன்பும் மரணத்துக்கும் பின்பும் அதற்கு இருப்பு கிடையாது. அது சிறிது காலமே இருக்கிறது. அது பாகங்கள் நிறைந்தது. அது எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதற்கு ஆரம்பமும் முடிவும் உண்டு. அது ஜடமானது. அது தமோ குணத்தின் காரியம். அது பஞ்ச பூத்தங்களின் சேர்க்கையாலானது. எல்லா வஸ்துக்களின் மாறுதல்களுக்கும் மௌனமான சாட்சியான தானேயாக அது எப்படி இருக்க முடியும்? பிணத்துக்கு உணர்ச்சி இல்லை. ஸ்தூல சரீரமே தான் ஆத்மானாயின் உயிருள்ள சரீரத்தைப் போலவே ஜடமான பிணமும் உணர்ச்சியுள்ளதாயிருக்க வேண்டும். சொப்னாவஸ்தையில் ஸ்தூல சரீரம் பிணம் போல் கிடக்கிறது. ஸ்தூல சரீரம் நித்தியமானதல்ல. அது மரணத்துக்கு பிறகு நசிந்து விடுகிறது. ஸ்தூல சரீரத்துக்கு ஆதியும் அந்தமும் இருப்பதால் அதுவும் குடத்தை போல் ஒரு காரியமே. சில அவயவங்கள் போய்விட்டாலும் கால் கைகள் வெட்டப்பட்ட போதிலும் ஒருவன் உயிரோடு இருப்பதால் சரீரம் தானாக ஆத்மனாக இருக்க முடியாது. சரீரம் அதன் குண விசேஷங்கள், செயல்கள், நிலைமைகள் ஆகியவற்றிற்கு மௌனமான சாட்சியாய் விளங்கும். ஆத்மா அவன் அவற்றினின்றும் முற்றிலும் வேறுபட்டது என்பது தானாகவே விளக்கமாகிறது. அதற்கு நிரூபணம் ஏதும் தேவையில்லை. எலும்புகளால் பொதிந்து சதையால் போர்த்தி ஆபாசம் நிறைந்து மிக அசுத்தமான ஜட சரீரம் சுயம் ஜோதியாயும் சுயமாக இருப்புள்ளதாயும் அறிபவனாயும் சரீரத்தினின்றும் எப்போதும் மாறுபட்டவனாயும் உள்ள ஞானமயமான ஆத்மாவாக இருத்தல் எவ்வாறு இயலும்? மூட மனிதன் மாமிசம், கொழுப்பு, சர்மம், எலும்புகள், அசுத்தம் ஆகியவற்றால் அமைந்த சரீரத்தை தானாக எண்ணிக்கொள்கிறான். விவேகியோ இந்த அழியும் சரீரத்திலிருந்து தான் வேறுபட்டவன் என்று அறிந்திருக்கிறான். மூடன் சரீரமே தானாக கருதுகிறான். சில சமய நூல்களை படித்த பண்டிதன் தன்னை சரீரம் ஆத்மாவின் கலப்பாக கருதுகிறான். ஆனால் முக்தி பெற்ற ஞானியோ நித்தியமான மாறுதலற்ற ஆத்மாவையே தானாக கொள்கிறான். படித்து தேர்ந்த பண்டிதன் வேதாந்தத்தில் வித்வானாக இருப்பினும் இந்த பொய்யான அழியும் சரீரத்தை தானாக கருதும் தவற்றை விட்டொழித்தால் ஒழிய அவனுக்கு முக்திக்கு மார்க்கமில்லை. ஜட சரீரத்தோடு ஒன்றிக் கொள்வதுதான் ஜனன மரணத்தையும் அதன் உடல் நிகழ்ச்சிகளான துன்பங்களையும் உண்டாக்கும் மூல காரணமாகும். ஆகவே இந்த ஒன்றுதலை ஒழி மறுபிறப்புகளுக்கு மேலும் சந்தர்ப்பமில்லை. அறிவற்ற லௌகிக மனிதனே, அசுத்த மாமிசம் எலும்புகளாகிய இந்த ஜட சரீரத்தில் மோகத்தை விட்டொழி. எல்லாவற்றிற்கும் ஆத்மாவான புனிதமான பிரம்மத்தோடு ஒன்றுபடுத்தி கொண்டு அமரத்துவத்தையும் நித்திய சாந்தியையும் அடைவாயாக. அந்யோன்ய அத்தியாசம் அல்லது பரஸ்பரம் மேல் சுமத்துவதன் மூலம் அன்னமய கோஷத்துக்கும் ஆத்மனுக்கும் மாயிகமான தொடர்பு இருக்கிறது. அதனால் அன்னமய கோஷத்தின் தர்மங்கள் அல்லது குணங்கள் ஆத்மன் மீதும் ஆத்மாவின் தர்மங்கள் அன்னமய கோஷத்தின் மீதும் சுமத்தப்படுகின்றன. இந்திய தர்க்க சாஸ்திரம் சமவயம் சம்யோகம் எனும் இரண்டு விதமான சம்பந்தங்கள் இருக்கின்றன. சமவய சம்பந்தம் பிரிக்கப்பட முடியாதது. இந்த சம்பந்தம்தான் ஒரு மனிதனுக்கும் அவனது அவயவங்களுக்கும், ஒரு மனிதனுக்கும் அவனது குணங்களுக்கும், செய்பவனுக்கும் அவனது செயல்களுக்கும் உள்ளது. ஆத்மாவுக்கும் பஞ்சகோஷங்களுக்கும் சமவய சம்பந்தம் இல்லை. ஒரு பறவைக்கும் அடுத்த அடிக்கும் கொம்புக்கும் உள்ள சம்பந்தமே சம்யோக சம்பந்தம். ஆத்மா பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்ட ஒரு வஸ்துவல்ல வானதால் ஆத்மாவுக்கும் பஞ்சகோஷங்களுக்கும் சம்யோக சம்பந்தம் இருக்க முடியாது. ஆனால் ஆத்மாவுக்கும் பஞ்சகோஷங்களுக்கும் உள்ள சம்பந்தம் பழுதைக்கும் பாம்புக்கும் அல்லது சிப்பிக்கும் வெள்ளிக்கும் அல்லது இருளில் தூணுக்கும் திருடனுக்கும் அல்லது ஆகாயத்துக்கும் நீல நிறத்துக்கும் உள்ளதாகிய அத்தியாச சம்பந்தம் மாயீகமான அல்லது சுமத்தப்பட்ட மாயீகம் ஒன்றினால் இன்னொன்றுக்கு ஏற்பட்டதா அல்லது பரஸ்பரமானதா? அது பரஸ்பரமே அந்யோன்ய அத்தியாசம். ஏனெனில் ஆத்மாவும் அகங்காரமும் சேர்ந்திருப்பதோடு உலக நடவடிக்கையில் ஒன்று மற்றொன்றாக குறிக்கப்படுகிறது.
மனிதருடைய தினசரி பேச்சிலிருந்து ஆத்மாவுக்கு அன்னமய கோஷத்துக்கும் உள்ள பரஸ்பர மாயீக சம்பந்தம் தெளிவாக விளங்கக்கூடும். ஜனங்கள் நான் ஒரு மனிதன், நான் ஒரு ஆண்மகன், நான் உயிர் வாழ்கிறேன், நான் வளர்கிறேன், நான் மரணமடைவேன், நான் ஒரு பையன், நான் ஒரு வயது வந்த மனிதன், நான் ஒரு கிழவன், நான் ஒரு பிராமணன், நான் ஒரு சத்திரியன், நான் வைஷ்யன், நான் சூத்திரன், நான் பிரம்மச்சாரி, நான் கிரகஸ்தன், நான் சன்னியாசி, நான் இந்தியன், நான் ஆங்கிலேயன், நான் பண்டிதன், நான் எழுத படிக்க தெரியாதவன், நான் நோயாளி, நான் ஏழை, நான் பருத்திருக்கிறேன், நான் மெலிந்திருக்கிறேன், நான் ரோகி, நான் ஆரோக்கியவான் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஈண்டு அன்னமய உரையின் குணங்கள் யாவும் பிரம்மையால் ஆத்மாவுக்கு ஆரோகணிக்கப்படுகின்றன. எனது சரீரம் இருக்கிறது, எனது சரீரம் பிரகாசிக்கிறது, எனது சரீரம் பிரியமானது ஆகியவை போன்ற உதாரணங்களிலிருந்து சச்சிதானந்தத்தின் குணநலன்கள் பொய்யாக அன்னமய கோஷத்திற்கு அளிக்கப்படுவதை காணலாம். ஆத்மாவுக்கும் அன்னமய கோஷத்துக்கும் ஒரு பரஸ்பரமான மாயீக சம்பந்தம் இருக்கிறது என்பதை இப்போது நீ தெளிவாக உணரலாம். ஆகவே ஆத்மன் அன்னமய கோஷம் அல்ல, இந்த உணவு உரை உளதல்ல, இது ஸ்தூல சரீரம். இனி ஆத்மா உணவு உரையை ஆத்மா உணர்வதால் அது உணவு உரையின்றி வேறுபட்டது. இரண்டாவது கோஷம் அல்லது ஸ்தூல சரீரத்துக்கு அடுத்து உள்ள கோஷம் பஞ்ச பிராணன்களையும் ஐந்து கர்மேந்திரியங்களையும் தனக்குள் உள்ளதாய் பிராணமய கோஷம் என்று சொல்லப்படுகிறது. இதனால் வியாபிக்கப்பட்ட அன்னமய கோஷம் தானே உயிருள்ளது போல் எல்லா செயல்களிலும் ஈடுபடுகிறது. ஆத்மாவுக்கும் பிராணமய கோஷத்துக்கும் அந்யோன்ய அத்தியாசம் அல்லது பரஸ்பர மாயீக சம்பந்தம் இருக்கிறது. பிராணமய கோஷத்தின் குணங்களாகிய பசியும் தாகமும் ஆத்மாவின் மேல் ஆரோகணிக்கப்படுகின்றன. மனிதன் சாதாரணமாக எனக்கு பசியாய் இருக்கிறது, எனக்கு தாகம் எடுக்கிறது, நான் பலமுள்ளவன், நான் தைரியவான், நான் நடக்கிறேன், பேசுகிறேன், கொடுக்கிறேன், நான் தொழில் செய்கிறேன், நான் ஊமை, நான் நொண்டி, நான் சக்தியற்றவன், நான் பலவீனன் என்று சொல்லுகிறான். இங்கு பிராணமய கோஷத்தின் செயல்கள் பொய்யாக ஆத்மாவுக்கு நான் என்பதற்கு ஆரோகணிக்கப்படுகின்றன. இதற்கு மாறாக ஆத்மாவின் குணங்கள் பொய்யாக பிராணமய கோஷத்தின் மீது ஆரோகணிக்கப்படுகின்றன. மனிதன் சாதாரணமாக என் பிராணன் என இருக்கிறது, என் பிராணன் பிரகாசிக்கிறது, என் பிராணன் எனக்கு பிரியமானது என்று சொல்கிறான். இது ஆத்மாவுக்கும் பிராணமய கோஷத்துக்கும் உள்ள பரஸ்பர சம்பந்தம். பிராணன் ஜடமானது, அசரம். அது ரஜோகுணத்தின் காரியம். அதற்கு தன்னை பற்றிய அறிவு இல்லை. அது பிறரை அறியாது. தூங்கும்போது ஒரு அது ஒருவனை வரவேற்காது. அது ஒரு திருடன் நகைகளை கொள்ளையிடும்போது அவனை தடுக்க முடியாது. ஆகவே அது ஒரு குடம் அல்லது கல்லை போல் ஜடமானது. அதற்கு ஆதி அந்தம் உண்டு. அது வாயுவின் மாறு ரூபம். அது வாயுவை போல சரீரத்துக்குள்ளும் வெளியேயும் போவதும் வருவதுமாய் இருக்கிறது. சாஸ்வதமாக அது ஆத்மாவையே ஆதாரமாக கொண்டது. அதற்கு தனது நன்மை தீமையாவது மற்றவருடைய நன்மை தீமையாவது ஒருபோதும் தெரியாது. ஆகவே அது சுயம் ஜோதியான ஆத்மாவாக இருக்க முடியாது.
ஆத்மன் புனித ஞானம். அது பிராணமய கோஷத்தினின்று சாஸ்வதமாக வேறுபட்டது. நீ பிராணமய கோஷம் அல்ல, இதுவும் உன்னுடையது அல்ல, இது சூட்சும சரீரத்துக்கு உரியது. ஆத்மா பிராணமய கோஷத்தை அறிபவனாதலால் ஆத்மா அதனின்று வேறுபட்டவன். ஐந்து ஞானேந்திரியங்களும் மனதும் சேர்ந்து மனோமய கோஷம் அல்லது உள்ள உரை ஆகிறது. நான் என்னுடையது என்னும் வஸ்துக்களின் வேறுபாட்டுக்கு காரணம் இம்மனம். அது வீடு, மகன், மனைவி, சொத்து என்பவற்றில் என்னுடையது என்னும் அகங்காரத்தை உண்டாக்குகிறது. அது இந்திரிய வாய்க்கால்கள் அல்லது வீதிகள் மூலம் வெளிச்செல்கிறது. அது ஆற்றல் படைத்தது. அது நாமம் முதலிய பேதங்களை உண்டாக்குகிறது. அது பிராணமய கோஷத்தை வியாபித்து கொண்டு தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. மனிதன் சாதாரணமாக நான் நினைக்கிறேன், நான் கற்பனை செய்கிறேன், நான் துக்கமாயிருக்கிறேன், நான் மதி மயங்கி இருக்கிறேன், நான் கோபமுள்ளவன், நான் போகி, நான் நோயாளி, நான் ஆசைப்படுகிறவன், நான் பார்ப்பவன், சுவைப்பவன், முகர்பவன், தொடுபவன், நான் செவிடன், நான் குருடன் முதலியவாறு சொல்லிக் கொள்கிறான். இங்கு மனோமய கோஷத்தின் செயல்கள் பொய்யாக ஆத்மாவின் மீது ஆரோகணிக்கப்படுகின்றன. இதற்கு மாறாக ஆத்மனுடைய குண விசேஷங்கள் பொய்யாக மனோமய கோஷத்துக்கு கற்பிக்கப்படுகின்றது. மனிதன் பொதுவாக என் மனது இருக்கிறது, என் மனது பிரகாசிக்கிறது, என் மனது எனக்கு பிரியமானது என்று சொல்லிக் கொள்கிறான். இவ்வாறு ஆத்மாவுக்கும் மனோமய கோஷத்துக்கும் இடையில் பரஸ்பர மாயிக சம்பந்தம் இருக்கிறது. மனதுக்கு வெளியே அஞ்ஞானம் இல்லை. மனதே அவித்யை. மனது அழியும் போது மற்றெல்லாமும் அழிகிறது. மனது வெளிப்படும் போது யாவும் வெளி தோன்றுகின்றன. கனவுகளில் மனதுதான் மலைகள், ஆறுகள், மலர்கள், தேர், குதிரைகள், சாரதி முதலிய பொருள்களை சிருஷ்டிக்கிறது. அது கர்த்தா, அது பொருள். கனவில்லாத தூக்கத்தில் அது தன் காரணமாகிய மூல அஞ்ஞானம் அல்லது புராதன அறிவின்மையில் ஒடுங்கி இருக்கிறது. அது அறிவோடு ஒன்றினதா இருப்பின் அவன் கனவென்றிய தூக்கத்தில் ஆழ்ந்திருக்கும் போதும் அது அறிவை போல் தொடர்ந்து இருப்புள்ளதாயிருக்க வேண்டும். மனது கூட ஜடம் அல்லது அச்சரமானது. அது சுய பிரகாசமுடையதல்ல. அது சத்துவ குணத்தின் பயன். அது ஆதியும் அந்தமும் உள்ளது. அதை உபயோகிக்கும் கர்த்தாவின் கையில் அது ஒரு கருவி மாத்திரமே. அது மாறுதல்களுக்கு உட்பட்டது. அது எப்போதும் மாறிக்கொண்டிருப்பது. அது ஒரு பொருள். இன்பமும் துன்பமும் அதன் குணங்கள். ஆகவே அது மாறுதலற்ற சுயம் ஜோதியான புனித ஆத்மனாக இருக்க முடியாது. ஆத்மன் ஆழ்ந்த தூக்கத்திலும் கூட இருக்கிறது. காலையில் முன் இரவு ஆழ்ந்த தூக்கம் தூங்கினதாயும் தூக்கத்தின் போது எதுவும் தெரியவில்லை என்றும் மனிதன் நினைவு கூறுவதால் ஆத்மன் இருப்பது நிரூபிக்கப்படுகிறது. அனுபவத்தை அடைந்த மனிதன்தான் அனுபவத்தின் நினைவை கொண்டிருக்க முடியுமானதால் மேற்கண்ட மாதிரியில் காலையில் நினைவு கூறும் மனிதன் ஆழ்ந்த தூக்கத்தின் போது இருப்பினிடமிருந்து ஆனந்தம் நுகர்ந்து விழிப்பு நிலையில் அறிவு இல்லாததையும் நினைவு கூறுகிறான் என்று நாம் நிச்சயிக்க வேண்டும்.
மனது காமம், குரோதம், ஆசை முதலிய விருத்திகளோடு சம்பந்தப்பட்டிருக்கிறது. அதற்கு உறுதி இல்லை. ஆகவே அது விகாரம் உள்ளது. ஆத்மா மாறுதலற்ற நிர்விகாரமான மௌனமான சாட்சி. உண்மையில் நீயே ஆத்மன். ஆகவே நீ மனோமயமான கோஷம் அல்ல. அது உனக்கு உரியதும் அல்ல. அது சூட்சும சரீரத்துக்கு சொந்தம். நீ மனோமய கோஷத்தினின்று வேறுபட்டவன். நீ அறியும் கர்த்தா. இந்த கோஷத்தையும் அறிபவனாதலால் ஆத்மா மனோமய கோஷத்தினின்றும் வேறுபட்டவன். புத்தி அல்லது அறிவு தன் மாறுதல்களோடு ஐந்து ஞானேந்திரியங்களும் சேர்ந்து கர்த்தாவின் குண விசேஷங்களுடன் கூடி விஞ்ஞானமய கோஷம் அல்லது அறிவு உரை ஆகிறது. ஆழ்ந்த உறக்கத்தில் அது பிரதிபிம்பித்த அறிவுடன் சித்தாபாசனுடன் ஒடுங்கிவிடுகிறது. அறிவு உரை பரமாத்மாவுக்கு மிக அருகில் இருப்பதால் மிக பிரகாசமாக இருக்கிறது. மனிதன் சாதாரணமாக நான் கர்த்தா, நான் உறுதியான தீர்மானம் உள்ளவன், நான் அறிவாளி, நான் கல்விமான், நான் எதையும் அழகாக அறிந்து கொள்ள கூடும், நான் மற்றவர்களின் சந்தேகங்களை போக்க முடியும், நான் வேதங்களை அறிகிறேன், நான் புத்திமான் என்றெல்லாம் கூறிக்கொள்கிறான். ஈண்டு விஞ்ஞானமய கோஷத்தின் செயல்கள் பொய்யாக ஆத்மாவிடம் ஆரோபிக்கப்படுகின்றன. இதற்கு மாறாக ஆத்மனின் குணங்கள் பொய்யாக விஞ்ஞானமய கோஷத்துக்கு கற்பிக்கப்படுகின்றன. மனிதன் என் புத்தி இருக்கிறது, என் புத்தி பிரகாசிக்கிறது, என் புத்தி எனக்கு பிரியமானது என்று கூறுகிறான். இவ்வாறு ஆத்மாவுக்கும் அறிவு உரைக்கும் இடையில் பரஸ்பர மாயீக சம்பந்தம் இருக்கிறது. இந்த விஞ்ஞானமய கோஷம் சுயம் ஜோதியான புனித ஆத்மாவாக இருக்க முடியாது. ஏனெனில் அது மாறுதலுக்கு உட்பட்டது. அதற்கு ஆதி அந்தம் உண்டு. அது சத்துவ குணத்தின் காரியம். அது ஜடம் அல்லது ஆச்சரம். அது சுயம் பிரகாசம் உள்ளது அல்ல. அது வரையறுவுள்ள வஸ்து. அது ஒரு பொருள். அது இடைவிடாமல் உள்ளதல்ல. அது ஆழ்ந்த தூக்கத்தின் போது ஒடுங்கி விடுகிறது. ஆகவே பொய்யான வஸ்து நித்தியமான உண்மையான ஆத்மனாக கொள்ளப்பட முடியாது. நீ விஞ்ஞானமய கோஷம் அல்ல. இந்த கோஷமும் உன்னுடையது அல்ல. அது சூட்சும சரீரத்துக்கு உரியது. நீ இந்த கோஷத்தை உணர்பவனானது பற்றி முற்றிலும் அதனின்று வேறுபட்டவன். ஐந்தாவது உரை ஆனந்தமய கோஷம் அல்லது தன் சாத்வீக பாவத்திலுள்ள அவித்யை. அது சுஷுப்தி அல்லது ஆழ்ந்த தூக்கத்தின் ஆனந்த அனுபவத்தை உண்டாக்குகிறது. அதற்கு பிரியம், மோதம், பிரமோதம் ஆகிய மூன்று விருத்திகள் உண்டு. ஒரு ஆசைப்பட்ட வஸ்துவை காண்பதாலேயே எழும் மகிழ்ச்சி பிரியமாகும். அந்த ஆசைப்பட்ட வஸ்துவை அடைந்த போது உண்டாகும் இன்பம் மோதமாகும். அந்த ஆசைப்பட்ட வஸ்துவை அனுபவித்தலால் விளையும் இன்பம் பிரமோதம் ஆகும். அதிர்ஷ்டசாலிகளுக்கு தங்கள் நற்கர்மங்கள் பூர்த்தி அடையும் போது இந்த உரை தன்னை தானாகவே உணர செய்கிறது. ஆழ்ந்த தூக்கத்தின் போது இந்த ஆனந்தமய கோஷம் முழு அளவில் செயலாற்றுகிறது. கனவு நிலையிலும் ஜாக்கிரத நிலையிலும் இன்பகரமான பொருள்களை பார்ப்பதால் உண்டாகும் ஓரளவு விவகாரமே அதற்கு உண்டு. பிரிய விருத்தி ஆனந்தமய கோஷத்தின் தலையாக இருக்கிறது. மோத விருத்தி வலது இருக்கை பிரமோத விருத்தி அதன் இடது இறக்கை, பிரதிபிம்பானந்தம் அதன் அடிமரம், ஆத்மனின் பிம்பானந்தம் அதன் வால். மனிதன் சாதாரணமாக நான் அனுபவிப்பவன், நான் சந்தோஷமாக இருக்கிறேன், நான் சாந்தி அடைந்திருக்கிறேன், நான் திருப்தி அடைந்திருக்கிறேன், நான் சாத்வீகன், நான் ராஜசன், நான் தாமசன், நான் ஒரு மந்தன், நான் ஒரு அறிவற்றவன், நான் துக்கி, நான் திருப்தியற்றவன், நான் விவேகி, நான் கெட்டவன், நான் மதிமயங்கியவன் என்றெல்லாம் கூறிக்கொள்கிறான். இங்கு ஆனந்தமய கோஷத்தின் குணங்கள் பொய்யாக ஆத்மனுக்கு ஆரோகணிக்கப்படுகின்றன. இதற்கு மாறாக ஆத்மாவின் சச்சிதானந்தமான குண விசேஷங்கள் பொய்யாக ஆனந்தமய கோஷத்துக்கு கற்பிக்கப்படுகின்றன. மனிதன் சாதாரணமாக என் ஆனந்தம் உனது, என் ஆனந்தம் பிரகாசிக்கிறது, என் ஆனந்தமய கோஷத்துக்கும் பரஸ்பர மாயீக பாந்தவ்யம் இருக்கிறது என்று கூறுகிறான். ஆனந்தமய கோஷத்திற்கு மாறக்கூடிய குணங்கள் இருப்பதால் அது ஆத்மனாக இருக்க முடியாது. அது பிரகிருதியின் மாறுதல், அது பழைய நல்வினைகளின் பயன், அதற்கு முடிவு உண்டு. நீ ஆனந்தமய கோஷம் அல்ல, இந்த உரையும் உன்னுடையதல்ல, அது காரண சரீரமாகிறது. நீ இந்த கோஷத்திலிருந்து முற்றிலும் வேறுபட்டவன். நீ எப்போதும் இந்த கோஷத்தை அறிபவன். என் பசு, என் மகன், என் மனைவி, என் வீடு என்னும் உதாரணங்களில் பசு, மகன், மனைவி, வீடு ஆகியவை மனிதனிடமிருந்து முற்றிலும் வேறானவை. மனிதன் சாதாரணமாக என் சரீரம், என் பிராணன், என் புத்தி, என் இந்திரியங்கள், என் ஞானம் என்று கூறுகிறான். தேகம் முதலிய என்னுடைய என்று சுட்டி காட்டும் உரிமையாளனிடமிருந்து வேறானவை என்பதை இது காட்டுகிறது. எல்லா வஸ்துக்களும் அவைகளுக்கு அப்பாற்பட்ட ஒன்றுக்கு சம்பந்தமுள்ளவை என்று தெளிவாக தெரிகிறது. இச்சம்பந்தம் சொத்துக்கும் அதன் சொந்தக்காரனுக்கும் உள்ள சம்பந்தமாகும். நேத்தி நேத்தி என்னும் கொள்கையின் அபியாசத்தால் தொடர்ந்து தள்ளி பார்க்கும் விவகாரம். தேகம், பிராணன், மனது முதலியவை ஆத்மாவல்ல, அதற்கு சொந்தமானவை என்பதை நீ தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். நித்தியமான ஆத்மாவையும் ஆத்மாவின் மீது ஆரோகணிக்கப்படும் மாயீகமான ஐந்து கோஷங்களையும் பிரித்துணரும் சக்தியின்மை அல்லது அவிவேகமும் அஞ்ஞானமும் காரணமாக இந்த பிரம்மை மனிதர்களிடம் உண்டாகியுள்ளது. அஞ்ஞானம் காரணமாக மனதினால் ஐந்து கோஷங்கள் சிருஷ்டிக்கப்படுகின்றன. பஞ்ச கோஷங்கள் புனிதமான சுய இருப்புள்ள சுய ஜோதியான ஆத்மனாக முடியாது. ஆத்மனுக்கு சரீரம் இல்லை என்று சுருதிகள் உறுதியாக தெரிவிக்கின்றன. வளர்ச்சி, க்ஷீணம் முதலிய மாறுதல்கள் பசுவினிடம் ஏற்பட்டாலும் பசுவின் சொந்தக்காரனான அதை பார்ப்பவனிடம் யாதொரு மாறுதலையும் உண்டாக்குவதில்லையோ, அதேபோல் பஞ்ச கோஷங்களிடம் உண்டாகும் மாறுதல்கள் அவற்றின் சொந்தக்காரனும் பார்வையாளனுமான ஆத்மாவிடம் ஒரு அசைவையும் உண்டாக்குவதில்லை. விவேக சக்தியால் நீ ஒரு மனிதனின் குரலை இன்னொருவனுடைய குரலிலிருந்து வேறென்று எப்படி தெளிவாக கண்டுணர்கிறாயோ, இது மிருதுவானது, இது கெட்டியானது, இது சூடு, இது குளிர்ச்சி என்று நீ விவேகத்தினால் எப்படி உணர்கிறாயோ, ஒரு சுவரில் உள்ள படத்தை பார்த்து சுவர் வேறு படம் வேறாக பிரிக்க முடியாவிட்டாலும், சிவப்பு வர்ணத்தை கருப்பிலிருந்து பிரிக்க முடியாவிட்டாலும், இது கருப்பு நிறம், இது சிவப்பு, இது சுவர், இது படம் என்று விவேகத்தினால் எப்படி நீ உணர்கிறாயோ, பானத்தில் நீரிலிருந்து உப்பையும் சர்க்கரையையும் பிரிக்க முடியாவிட்டாலும் பானத்தை சுவைத்து இது லெமோனேட், இது கிச்சிலி, இது ராஸ்பெரி என்று எப்படி நீ விவேகித்து உணர்கிறாயோ, துணியிலிருந்து வாசனையை பிரிக்க முடியாவிட்டாலும் ஒரு துணியில் இருக்கும் வாசனையை மூக்கினால் முகர்ந்து எப்படி நீ உணர்கிறாயோ, இப்படியே ஒரு குருவினிடம் வேதாந்தத்தை கேட்டு ஆத்மனின் சாரமான இயல்பையும் பஞ்ச கோஷங்களையும் உணர்ந்து நீ தெளிவாக ஆத்மாவையும் கோஷங்களை பிரித்து உணரலாம். ஆத்மனுக்கும் பஞ்ச கோஷங்களுக்கும் ஒரு விதமான தொடர்பும் இல்லை என்று நீ தெளிவாக உணரலாம். சாதாரண மனிதர்களுக்கு நீரை பாலிலிருந்து பிரிக்க முடியாவிட்டாலும் ஹம்சத்துக்கு பாலிலிருந்து நீரை பிரிக்க முடியும். ஜடமான புத்தியுடைய ஜனங்களுக்கு ஆத்மனையும் பஞ்ச கோஷங்களையும் வேறுபடுத்த முடியாத போதிலும் சூட்சும புத்தியுடைய மனிதன் அவைகளை வேறுபடுத்த முடியும். பஞ்ச கோஷங்கள் உண்மையில் ஆத்மனிடம் இல்லை. பழுதை மீது பாம்பையும், சிப்பி மீது வெள்ளியையும், தூண் மீது கள்வனையும், காணல் நீரின் மீது நீரையும், வானத்தில் நீலத்தையும் ஆரோகணித்திருப்பது போல பஞ்சகோஷங்களும் அஞ்ஞானம் காரணமாக ஆத்மனிடம் ஆரோகணிக்கப்படுகின்றன. பழுதையை பற்றிய அறிவு உண்டானவுடன் பாம்பு என்கிற பிரம்மை மறைந்து விடுகிறது போல ஆத்ம ஞானம் ஒருவனுக்கு உதித்தவுடன் பஞ்சகோஷங்களை பற்றிய தவறான கருத்தும் மறைந்துவிடும். சாதாரண மனமானவன் குருவிடம் பின்வருமாறு கேட்கிறான். பஞ்சகோஷங்கள் முற்றிலும் அழிவதில்லை. ஆத்மா அனுபவத்துக்கு பிறகும் அவை தோன்றிக் கொண்டுதான் இருக்கின்றன. அவற்றை பிரம்மை என்று எவ்வாறு கூற முடியும்? மனிதன் பிரம்மை என்று உணர்ந்த பிறகும் காணல் நீரில் அவனுக்கு நீரின் தோற்றம் இருப்பது போல பிரம்ம ஞானத்தை அடைந்த பிறகும் ஞானிக்கு பஞ்ச கோஷங்கள் தோன்றலாம். கழுத்து, உடல் முதலியவற்றோடு கூடிய குடம் களிமண்ணின் மாயிக தோற்றமாயினும் கழுத்து, உடல் முதலியவை உள்ள வரையில் குடமும் எப்படி தோன்றிக் கொண்டிருக்குமோ அதேபோல் பஞ்ச கோஷங்களும் மாயிகமாயினும் பிராரப்தம் உள்ள வரையில் கொளுத்தின துணியைப் போல உண்மை மாதிரி காண்கிறது. ஆத்மாவை கோஷங்களிலிருந்து வேறுபடு பிரித்தவுடன் அது தன் உண்மையான புனித மகிமையோடு பிரகாசிக்கிறது. அது தூய அறிவாகிய தன் உண்மை குணத்தோடு பிரகாசிக்கிறது. அதற்கு நிரூபணம் எதுவும் அவசியமில்லை. அதுவே நிரூபணங்களுக்கு அடிப்படை. நிரூபணங்களை விவகாரத்துக்கு கொணர்வதற்கு முன்னேயே அது முன்னதாக கொண்டு வர வேண்டும். களிமண்ணின் மாயீக தோற்றமான குடத்தின் நாம ரூபத்துக்கு பிறகும் களிமண் உண்மையிலேயே இருப்பது போல ஆத்மாவின் மாயீக குணங்களேயான பஞ்சகோஷங்களுக்கு பிறகும் நித்திய சுயம் ஜோதியான ஆத்மன் மட்டுமே உண்மையில் நிலைத்திருக்கிறது. இதுவே வேதாந்தத்தின் அசைக்க முடியாத இறுதியான முடிவு. இவ்வாறு அறிபவனே பிரம்மத்தை அறிபவன், வேதாந்தத்தின் உண்மைகளை அறிபவன், அவனே ஜீவன் முக்தன். இதுவே உபனிஷத்துக்களின் உறுதியான வச்சனமாகும்.
ஓம் தொடரும்.